கோமதி ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது பால நம்பியார் லீவில் போனவர் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணிவிட்டு கோமதிக்கிட்ட வர்றாரு. ஏன்னா கோமதியும் பால நம்பியாரும் பக்கம் பக்கத்தில் உட்காந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அவர் வந்து கேட்குற, என்னம்மா விசேஷம், நான் 15 நாளாக ஊரில் இல்லை, என்னம்மா விசேஷம்? அப்போ அவர் சொல்கிறா, ஒரு விசேஷம் இல்லை சார், ஆனால் எங்கள் வீட்டில் தான் தங்கச்சிக்கு திடீர்னு கல்யாணம் கூடிச்சு, ஒரே வாரத்தில் கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க சார்னு. அதே என்னம்மா அப்படி சொல்கிற, அது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தானே அப்படி. இல்லை சார், நான் யாரையும் கூப்பிடலை, கூப்பிட்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, நீங்களும் இல்லாமல் போயிட்டீங்க, உங்களுக்கும் தகவல் சொல்ல முடியலைன்னு. யாரம்மா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரரு சுந்தரமா அப்படின்னு கேட்குறாரு. அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்னு நீங்கள் கேட்குறா. அதெல்லாம் பெரிய கதைம்மா. உங்கள் அப்பா சின்ன வயசில் அங்கே மார்க்கெட்டில் வேலை செஞ்சுட்டு ஒரு சின்ன காய்கறி கடை வச்சுருந்தாருமா. அப்போ இவர் சுந்தரம் ஏதோ ஒரு வேலைக்கு போய் எல்லாத்துக்கிட்டேயும் காசு வசூல் பண்ணி, இவர் ஒரு விவசாயி, எல்லா மார்க்கெட்டுக்குள்ளே பெரிய ஹோல்சேலு டீலரு. இவர் எல்லாத்துக்கிட்டேயும் காசு வசூல் பண்ணிட்டு வரும்போது எங்கேயோ ஒரு பக்கம் கீழே விழுந்துடுறாரு. அப்போ மாணிக்கம் பார்த்துட்டு ஓடி போய் பார்க்கும்போது அவர்கிட்ட பணம் நிறையா இருக்குது. உடனே இந்த பணத்தை பத்திரப்படுத்திட்டு அவரை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறா. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ப்ளட்டு தேவைப்படுது. அவங்க டாக்டர் சொல்கிறாங்க, இவருக்கு கொஞ்சம் ரத்தம் கொடுக்கணும், இல்லாட்டி ரொம்ப சீரியஸ் ஆகிடுன்னு. அப்போ மாணிக்கம் சொல்கிறாப்புல, என்னோடய ரத்தம் சரியாக இருந்தால் நீங்கள் இவருக்கு கொடுங்க சார், நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன்னு. அப்போ அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டு தான், உன்னோட ரத்தம் பொருந்ததுன்னு சொல்லவும் உங்கள் அப்பா அந்த ரத்தத்தை கொடுத்துருக்காரு அவருக்கு. ரெண்டு அவர் உடம்புலேருந்து எடுத்து ரத்தம் அவர் உடம்புக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நாள் ஃபுல்லாக அவர் ரெஸ்ட்டில் இருந்துட்டு, சுந்தர ரெஸ்ட்டில் இருந்துட்டு, ரெண்டு பேரும் உங்கள் அப்பாவும் கூடவே இருந்துட்டு மறுநாள் காலையில் அவரை கூட்டிகிட்டு வந்து அவர் வீட்டில் கொண்டு போய் விட்டு அவர் பணப்பையை எடுத்து கொண்டு போய் கொடுத்து பத்திரமா அவர் வீட்டில் விட்டுட்டு அம்மாட்ட வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லும்போது அம்மா பயந்துட்டுங்கிறதுக்கு இருந்திருக்காங்க. அப்புறம் மார்க்கெட்டில் போய் கேட்கும்போது மார்க்கெட்டில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒருத்தருக்கு உடம்பு சொல்லன்ட்டு மாணிக்கம் கூட போயிருக்கேன்னு சொன்னதுனால அம்மா தைரியத்தில் உங்கள் பாட்டி போயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் போய் மாணிக்க வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்லும்போது, சரிப்பா ஒரு உயிரை காப்பாற்றினா தானே, சரி பரவாயில்ல விடு அப்படின்ட்டு உங்கள் பாட்டியும் சமாதானம் சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து சுந்தரத்துக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பெரிய நட்புமா. அவரோட பணமும் காப்பாற்றி அவரோட உயிரையும் காப்பாற்றி கொடுத்ததில் அவருக்கு ரொம்ப நன்றியாக இருப்பார் உங்கள் அப்பா கிட்ட. உங்கள் அப்பாவை அவ்வளோ இஷ்டமாக அவருக்கு. அவர் ஏதாவது கைமாறு செய்யணும்னு அடிக்கடி பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு. ஆனால் மாணிக்கம் வேண்டவே வேண்டான்னு ஒரு பைசா கூட அவங்கக்கிட்ட வாங்கினதில்லை. அந்த மாதிரி ரொம்ப அவர் மேலே மரியாதையும் ஒரு பெரிய இதாக இருந்ததுனால அவருக்கு ரொம்ப பிடிக்கும் உங்கள் அப்பாவை. உங்கள் அப்பா ஒரு சல்லி காசும் கூட அவர்கிட்ட வாங்கினது கிடையாது. சார், நான் செஞ்ச உதவிக்கு இதான் சார், இப்படி பணம் கொடுத்து நம்மளோட நட்பை கெடுக்கிறீங்களான்னு சொல்லி உங்கள் அப்பா நிறைய தடவை அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சிரிச்சுட்டு சொல்வார். நான் உங்கள் அப்பாவோட கொஞ்சம் வயசில் மூத்தவர். அவர் சிரிச்சுட்டு சொல்வாராம், இல்லை தம்பி, நீ எப்படியோ என் உயிரை நீ காப்பாற்றின தானே அப்படின்னு தட்டி கொடுப்பாராம். அப்போ இருந்து அவருக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசை. ஒரு நாள் என்னையும் அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். வேலையெல்லாம் கிடச்ச உடனே, கொஞ்சம் நல்லான உடனே, நீங்கள்லாம் பிறந்த பின்னாடி ஒரு நாள் அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போ அவர் சொல்வார், எப்படி இருந்தாலும் மாணிக்கம், நான் கொடுத்த உதவி ஏற்றுக்க மாட்டேன்ற, ஆனால் நானே உன் குடும்பத்தை என் சொந்த குடும்பம் மாதிரி வந்து உனக்கு பெரும் உதவியாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் அவர் பார்த்து பார்த்து கரெக்டாக சமயம் பார்த்து வந்து உங்கள் வீட்டில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காருமா. அதுதாம்மா விஷயம். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், பெரிய பணக்காரர் வேறு. பாரேன், அடுத்த தங்கச்சிக்கும் அவர் மூலியமாக தான் மாப்பிள்ளை வரப்போகுது. ரொம்ப பெரிய இடம்மா, அந்த மாதிரி இடமெல்லாம் வாய்க்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் அவர் வந்துட்டு உங்களை பற்றி விசாரிக்கவோ சொல்லவோ கேட்கவோ பணங்காசு எதிர்பார்க்கவோ எதுவுமே இல்லை. நீங்கள் எப்படி கல்யாணத்தை வச்சுக்கணும்னு நினச்சிங்களோ அதுக்கு அவர் ஒத்துழைச்சி கொடுத்தாரு. மறுபடியும் அவர் போய் ரிசப்ஷன் பெரிய அளவில் வச்சுருப்பாருமா, அது உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு நிறையா சொந்தக்காரங்க, பெரிய ஆளுமா அவர். ஆனால் உங்களோட அனுசரித்து போனார் பார்த்தியா, அதுதான் நல்ல மனுஷனுக்கு அடையாளம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆமாங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அப்படி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. நல்ல வேலை சார், நான் ஆஃபீஸில் இருந்து யாரையும் கூட்டிகிட்டு போகல. ஆனால் அதுதாம்மா நீ செஞ்ச நல்ல வேலை, யாரையும் அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது. அவ்வளோ பெரிய இடம்னு இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பொறாமைப்படுவாங்க. இப்போவே உன்னை பாடாப்படுத்துகிறாங்க அந்த ஆஃபீஸ்க்குள்ளே, அது ரொம்ப பெரிய இடம்மா, அதனால் நீ கூப்பிட்டுட்டு போகாமல் இருந்ததே நல்லது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார்.